abarimidhavelan சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் நிதிநிலையை மாற்றணும், பணம் பற்றின உங்கள் யோசனைகளை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். இன்னைக்கு நாம் முருகனுடைய திருப்புகழ் சப்ளிமினல்ஸ் அப்புறம் முருகனுடைய மணி அஃபர்மேஷன்ஸ் இதை ஒன்றா சேர்த்து கேட்கறதுனால கிடைக்கிற சூப்பரான பெனிஃபிட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகனுடைய மணி அஃபர்மேஷன்ஸ் சுய பிரகடனம்னா பணம், செல்வம், செழிப்பு இதை பற்றின ரொம்ப பாசிட்டிவான சக்தி வாய்ந்த வாக்கியங்கள். உதாரணத்துக்கு, பணம் என் பக்கம் ஈஸியாக வருது, நான் ஒரு பணக்காரன், என்கிட்ட எப்போவுமே போதுமான பணம் இருக்குது, இந்த மாதிரி வார்த்தைகள் இதை நீங்கள் சத்தமாக சொல்லலாம். இதை தினமும் காதில் கேட்கலாம். நம்ம ஆழ் மனசில் நல்ல விதைகளை விதைக்க இது ரொம்பவே உதவும். திருப்புகழ் சப்ளிமினல்ஸ் கொஞ்சம் வித்தியாசமானதுங்க. இதில் இருக்கிற உறுதிமொழிகள் நம்ம காதுக்கு கேட்காத அளவுக்கு ரொம்ப கம்மியான சத்தத்தில் ரெக்கார்ட் பண்ணி இருப்பாங்க. ஆனால் நம்ம ஆழ் மனசு, சப்கான்ஷியஸ் மைண்ட் சொல்லுவாங்க, அதை உள்வாங்கிடும். நேரடியாக நம்ம ஆழ் மனசில் நல்ல எண்ணங்களை விதைச்சு நம்ம எண்ண ஓட்டங்களை மாற்ற இது ரொம்பவே உதவியாக இருக்கும். திருப்புகழ் ஏன் முக்கியம்? திருப்புகழ் என்பது அருணகிரிநாதர் முருகனை போற்றி பாடிய பக்தி பாடல்களோட தொகுப்பு. இதில் உள்ள ஒவ்வொரு பாட்டும் வெறும் பாட்டு இல்லைங்க, அதில் ஆழமான தத்துவங்களும் நேர்மறை அதிர்வுகளும் நிறைஞ்சிருக்கு. இது ஒரு தெய்வீக ஆற்றல் கொண்ட ஒரு ஒலி அலை. திருப்புகழ் கேட்கிறது நம்ம மனசுக்கு அமைதியையும் தெளிவையும் ஒரு நேர்மறை சக்தியும் கொடுக்கும். இது பணவரவுக்கும் எப்படி உதவு என்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை கேட்கறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் பார்க்கலாம் வாங்க. நல்ல எண்ணங்கள் வரும். பணம் பற்றி நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். நெகட்டிவ் எண்ணங்கள் பண வரவை தடுக்கும். அஃபர்மேஷன்ஸ், திருப்புகழ் சப்ளிமினல்ஸ் கேட்குறப்போ அந்த பழைய நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாம் உடைஞ்சு பணத்தை பற்றி ஒரு பாசிட்டிவான நம்பிக்கை நிறைந்த மனம் வரும். திருப்புகழ் பாடல்கள் ஆழ்ந்த அமைதியும் தெய்வீக நம்பிக்கையும் கொடுக்கும். இந்த நேர்மறை ஆற்றல் பணத்தை பற்றி பயம், கவலை போன்றவற்றை நீக்கி உங்களுக்கு ஒரு தெளிவான மனநிலையை உருவாக்கும். பணம் உங்ககிட்ட ஈஸியாக வரும். உங்கள் எண்ணங்களும் உங்கள் அதிர்வலைகளும், அதாவது வைப்ரேஷன்ஸ், பிரபஞ்சத்தில் அதே விஷயங்களை ஈர்த்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அஃபர்மேஷன்ஸ் கேட்குறப்போ செழிப்பிற்கான நேர்மறை அதிர்வுகளை நீங்கள் வெளியிடுறீங்க, வைப்ரேஷன்ஸ். இது உங்களுக்கு புதுசாக பண வர வாய்ப்புகளையும் எதிர்பாராத வருமானங்களும் வரும்னு எல்லாத்தையும் கொண்டு வர உதவும். திருப்புகழ் பாடல்கள் உங்கள் தெய்வீக அதிர்வுகள் உங்கள் சுற்றுப்புறத்தில் நேர்மறை ஆற்றலையும் உருவாக்கும். இது செழிப்பிற்கான பாதைகளை திறக்க உதவும். மேலும் உங்களுக்கு தேவையான வாய்ப்புகளை அடையாளம் காணவும் உதவும். மனசில் இருக்கிற தடைகள் எல்லாம் நீங்குங்க. நிறைய பேருக்கு பணம் பற்றின மனசுக்குள்ள ஒரு தடை இருக்கும். பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், பணம் வந்தால் கெட்டு போயிடுவோம், இந்த மாதிரி நம்பிக்கைகள் பணவரவை தடுக்கும். இந்த அஃபர்மேஷன்ஸும் சப்ளிமினல்ஸும் ஆழ் மனசில் புதஞ்சிருக்கிற இந்த நெகட்டிவ் நம்பிக்கைகளை நீக்கி பணத்தை பற்றின ஆரோக்கியமான கண்ணோட்டத்தை உருவாக்க உதவும். திருப்புகழ் கேட்கிறது மன தெளிவையும் ஆத்ம திருப்தியும் கொடுக்கும். இது உங்க மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்களையும் பயங்களையும் சந்தேகம் இது எல்லாத்தையும் நீக்கி உங்களுக்கு உள்ள ஒரு வலிமையான நம்பிக்கை, அதாவது நேர்மறையான கான்ஃபிடென்ஸை உங்களுக்கு உருவாக்கும். தன்னம்பிக்கை வரும், உற்சாகம் கிடைக்கும். நிதி ரீதியாக நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ள வளரும். இது உங்கள் இலக்குகளை அடைய தேவையான உற்சாகத்தையும் சவால்களையும் எதிர்கொள்ளும் தைரியத்தையும் கொடுக்கும். திருப்புகழ் முருகப்பெருமானின் துதி பாடல்கள் தைரியத்தையும் வெற்றியையும் அருளும். திருப்புகழ் கேட்பது உங்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகரித்து எந்த காரியத்திலும் வெற்றி பெற முடியும் என்கிற உத்வேகத்தை கொடுக்கும். பணம் விஷயத்துல சரியா முடிவு எடுக்கலாம். மனசு நிம்மதியா பாசிட்டிவா இருக்கிறப்போ அவசரப்படாம உணர்ச்சி வசப்படாம பணம் சம்பந்தமான சரியான முடிவுகளை எடுக்க முடியும். இது உங்க முதலீடுகள், செலவுகள், சேமிப்பு திட்டங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கும். பணம் பிரச்சனை பத்தின டென்ஷனும் குறையும். பணம் பற்றாக்குறை அல்லது நிதி சிக்கல்கள் பலருக்கு பெரிய டென்ஷனை உண்டாக்கும். இந்த அஃபர்மேஷன்ஸ் கேட்கறது இந்த மனசுக்கு அழுத்தத்தை குறைச்சு பணத்தை பற்றி ஒரு அமைதியான நம்பிக்கையான அணுகுமுறையை வளர்க்க உதவும். திருப்புகழ் பாடலுடைய நாதங்கள் மனதை அமைதிப்படுத்தி உள்ளுக்குள் ஒரு தெய்வீக அமைதியை கொடுக்கும். இது பண பிரச்சனைகளை குறித்து மன அழுத்தத்தை குறைத்து உங்களுக்கு நிம்மதியை தரும். இதை எப்படி பயிற்சி பண்ணுறது? தினமும் காலையில் எழுந்ததும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் பத்து பதினஞ்சு நிமிஷம் பணம் உறுதிமொழிகள், அதாவது அஃபர்மேஷன்ஸ், திருப்புகழ் சப்ளிமினல்ஸ் ஆடியோக்களை நீங்கள் கேட்கலாம். இதை நீங்கள் உங்கள் மொபைலில் வால்யூம் லெவல் ஒன்ல வச்சு நீங்கள் மற்ற நேரமும் கேட்கலாம். பணம் உறுதிமொழிகள், திருப்புகழ் சப்ளிமினல்ஸ் உங்கள் நிதி வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய சக்தி வாய்ந்த டூல். உங்கள் எண்ணங்களையும் செயல்களையும் மாற்றி தெய்வீக ஆற்றலோட இணைச்சு நீங்கள் செல்வ செழிப்போட வாழ இது ஒரு அற்புதமான வழி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள விஷயங்களை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஞாபகமாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.